Hi friends, welcome to my channel. இப்போ வெண்டைக்காய் பொரியல் பார்ப்போம். சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெயை ஊற்றி சட்டி காஞ்சிருச்சு, கடுகு உளுந்து போட்டு அடுத்து இருக்கிற வெண்டைக்காவை போட்டு அலசி வச்ச வெண்டைக்காவை போட்டு போட்டு வெண்டைக்காவை கிண்டி விட்டாச்சு. வெண்டைக்காய் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் வெண்டைக்காயில் லைட்டாக உப்பு போட்டுக்கிட்டு உப்பு போட்டுக்கணும். ம் கொஞ்சமாக போட்டு அப்புறம் கூட திருப்பி போட்டுக்கலாம். எண்ணெயை ஊற்றி கொஞ்சமாக சிக்கன் பொடி போட்டுக்கிறோம். ம் ஓகே, நல்லா பெரட்டினதுக்கப்புறம் சிக்கன் பொடியை போட்டு பெரட்டினதுக்கப்புறம் சிக்கன் பொடி போட்டு பெரட்டினதுக்கப்புறம் கொஞ்சமாக ஜீரகப்பொடி, அப்புறம் கரம் மசாலா அதெல்லாம் போட்டு ஒரு கிண்டு கிண்டிக்கிறது. நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்ச நேரம் வேக விடணும். நல்லா வெந்துக்கிட்டோம். அப்புறம் அப்படியே லைட்டாக மேலே மிளகு பொடி தூவுனா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.